வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மைவி3 வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் ஒரு முக்கிய அறிவிப்பாக தான் நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ அந்த மைவி3 வழக்கு விசாரணை குறித்தான ஒரு முக்கிய அறிவிப்பு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த பணமானது எப்பொழுது கிடைக்கும், ஸோ அதே மாதிரி இந்த கம்பெனி மீண்டும் எப்பொழுது இயங்கும் அப்படின்றது ஓவராலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மைவி3 வழக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச நிலையில தான் இருக்குது. ஸோ நம்ம எம்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்கிறது அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கிறதுக்காகவும் அண்டு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பேசணும் அப்படின்றத தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா பேசலாம். ஸோ வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா 163 கேஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபைல் ஆகிருக்கு. ஸோ அதிகமாக கேஸும் வந்து ஃபைல் ஆகாதனால இந்த கம்பெனியை வந்து பார்த்திங்கன்னா இயங்கிறதுக்கான அனுமதி ஆல்மோஸ்ட் வந்து கிடைச்ச மாதிரி தான் வந்து சொல்லி ஆகணும். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த டாக்குமெண்ட் எல்லாமே, அதாவது அந்த ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா சொன்ன அந்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்கன்னா உடனடியாக இதுக்கான ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதுக்கான வெப்சைட்டும் சரி, அதாவது மைவித்ரோட ஆப்ஸும் சரி வெப்சைட்டும் சரி, அதை வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 90% ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வேலைகள் மட்டும்தான் பாக்கியாக இருக்குது. மற்றபடி எல்லா வேலையுமே கிட்டத்தட்ட முடிஞ்ச நிலையில தான் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பணம் எப்போ கிடைக்கும், ஸோ அந்த கம்பெனி எப்போ இயங்குன்றது தான். ஸோ பணத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கோர்ட்டில் இருக்கிற அந்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்துடுச்சுன்னா, அதாவது டேட்டாஸ் எல்லாமே அங்கே தான் இருக்குது. ஸோ அந்த டேட்டாஸ் எல்லாமே வந்துச்சுன்னா உடனடியாக அந்த பணத்தை வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி வந்து பார்த்திங்கன்னா 25க்கு மேலே அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஏன்னா இயரிங் வந்து பார்த்திங்கன்னா சரியான டேட் ஒன்றும் கொடுக்கல. ஸோ இந்த இயரிங் டேட் வந்து கொடுத்துட்டாங்கன்னா, ஏன்னா ஆல்ரெடி 3-4 தினங்களுக்கு முன்னாடி தான் அதுக்கான இயரிங் வந்துச்சு. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இயரிங் டேட் வெளியிடலை. ஸோ இந்த இயரிங் டேட் வந்தவுடனே உங்களுக்கு இந்த கேஸு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சாப்புல தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கேஸ் அதிகமாக இல்லாதனால எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லாதனால முடிஞ்ச மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எம்டி தரப்புலேருந்து என்ன மாதிரி தகவல் வந்திருக்கு அப்படின்னா, மக்கள் அப்பயும் சரி இப்பயும் சொல்கிறேன், நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். ஸோ எக்காரணத்தை கொண்டு உங்கள் பணம் அதாவது ரொம்ப டிலே ஆகுது அப்படின்றது எனக்கே நல்லா தெரியும். ஸோ யாரும் வந்து பார்த்திங்கன்னா பணம் கிடைக்குமா கிடைக்காதோ அப்படின்னு பயப்பட தேவையில்ல. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பணம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அதே மாதிரி நாம் இந்த பணத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்மவோ செலவு பண்ணல. ஸோ அந்த பணம் அப்படியே தான் இருக்குது. ஸோ அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாழ வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கம்பெனியை நம்ம தொடங்கினாங்க. ஆனால் இதில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கஷ்டங்கள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறதாவும் ஒரு சில தகவல்கள் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எம்டி ஏமாற்ற மாட்டார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைக் கொடுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கு அந்த மாதிரி எதுவும் குறுக்க வராமல் இருந்திருந்தால் நம்ம ஆல்மோஸ்ட் இப்போ சம்பாரிச்சுனே இருந்திருக்கலாம். ஸோ இது வந்து ரொம்பவே காலதாமதமாகிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே அந்த மாதிரி பிரச்சனை கம்பெனியை ரன் பண்ணால் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு ரொம்பவே டிலே ஆகிடுச்சு. 25ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கான தேவையான தகவலும் சரி, கம்பெனி இயங்குறதுக்கான முடிவும் சரி வந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் இப்போதைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.